வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருப்பது கிருஷாயினி உருத்திரராசு. உள்நாட்டு பொறிமுறையின் கீழ் தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு இலங்கை வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். உள்நாட்டு பொறிமுறையின் கீழ் தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும். மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும். யார் குற்றவாளி என்றாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதை எப்போதும் தான் எதிர்த்து வந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தான் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது என குறிப்பிட்ட ரணில் தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என தெரிவித்தார். இது உள்நாட்டு பொறிமுறையில் அமைய வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். பெண்கள் மற்றும் இளைஞர்களின் பிரதிநிதித்துவ சிக்கலால் அதிக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பெண்கள் மற்றும் இளைஞர் பிரதிநிதித்துவத்தில் நிர்ணயிக்கப்பட்ட சதவீதத்தை பூர்த்தி செய்வதிலுள்ள சிக்கல்கள் மற்றும் வேட்பாளர்களின் ஆதார ஆவணங்கள் இல்லாமையிலேயே கணிசமான எண்ணிக்கையிலான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன என தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அதிக வேட்புமனுக்கள் நிராகரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். 336 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று முன்தினம் நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சமர்ப்பித்த பல வேட்புமனுக்கள் பல்வேறு காரணங்களுக்காக அந்தந்த தேர்தல் அதிகாரிகளால் நிராகரிக்கப்பட்டன. இவ்வாறு அதிக எண்ணிக்கையிலான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட 2017ஆம் ஆண்டின் உள்ளூராட்சி தேர்தல்கள் சட்ட இலக்கம் 17இல் செய்யப்பட்ட புதிய திருத்தத்தின்படி வேட்புமனுவில் பெண் மற்றும் இளைஞர் பிரதிநிதித்துவ சதவீதத்தை சேர்ப்பதற்கான புதிய விதிமுறைகள் பலரை குழப்பத்தில் ஆழ்த்தின. திருத்தங்களின்படி ஒவ்வொரு வேட்புமனுவின் பட்டியலிலும் 25% இளைஞர் பிரதிநிதித்துவம் கட்டாயம் தேவை. இதே நேரத்தில் விகிதாசார பிரதிநிதித்துவ பட்டியலில் 50% பெண் வேட்பாளர்கள் இருக்க வேண்டும். இளைஞர் பிரதிநிதித்துவத்தின் வயதை குறிப்பிடுவதற்கு சான்றளிக்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்கள் ஒவ்வொரு பட்டியலிலும் சேர்க்கப்பட வேண்டும். பலர் அவற்றை சேர்க்க தவறிவிட்டனர் அல்லது அதனை சரியான முறையில் அவற்றை இணைக்கவில்லை. இந்த பட்டியல்களை சமர்ப்பிப்பதற்கு போதுமான நேரம் இருந்த போதிலும் அனைவரும் கடைசி நிமிடத்தில் அவற்றை சமர்ப்பித்தனர். வேறு வழியில்லாமல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. 2900 வேட்புமனுக்கள், 400 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இது விடயத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் எதுவும் செய்ய முடியாது. சட்ட தலையீட்டை நாடுவது விண்ணப்பதாரர்களின் பொறுப்பு என தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார்.
யாழில் 300 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தும்பளை பொர்கன் கடற்கரை பகுதியில் 154 பொதிகளில் 300 கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இராணுவம் மற்றும் கடற்படையினரால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மீன்பிடி படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. பருத்தித்துறை போலீஸ் தலைமை அதிகாரி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று குறித்த விடயத்தை ஆராய்ந்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு பெருந்தொகை கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன் பற்று வடக்கில் போதை தடுப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன் பற்று வடக்கு பகுதியில் போதைப்பொருள் தடுப்பு குழு அமைக்கப்பட்டது. செம்பியன் பற்று வடக்கு கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்தின் பிரதேச போதை தடுப்பு உத்தியோகத்தர்களால் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. தற்காலத்தில் பிரதேசங்களில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை தொடர்பாகவும் அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தொடர்ந்தும் எதிர்காலத்தில் போதைப்பொருள் இல்லாத சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் எனும் கருப்பொருளில் கிராம போதைப்பொருள் தடுப்பு குழுவும் தெரிவு செய்யப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் கிராம உத்தியோகத்தர் மற்றும் கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் பொது அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சந்நிதியான் ஆசிரம வாராந்த நிகழ்வில் ஆன்மீக அருளுரை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சந்நிதியான் ஆசிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்தம் இடம்பெறும் நிகழ்வில் நேற்று மகாபாரத தொடர் சொற்பொழிவு இடம்பெற்றது. சொல்லின் செல்வர் ரா செல்வ வடிவேலால் சொற்பொழிவு நிகழ்த்தப்பட்டது. தொடர்ந்தும் உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் கோரிக்கைக்கு அமைவாக பார்வையற்ற 2 குடும்பங்களின் வீடுகளுக்கு புதிய மின் இணைப்பை பெற்றுக் கொள்வதற்காக 1,30,000 ரூபாய் நிதி யாழ் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தினரால் வழங்கப்பட்டது. மேலும் குப்பிளானை சேர்ந்த குடும்பம் ஒன்றிற்கு விவசாய தேவைக்காக 70,000 ரூபாய் பெறுமதியான நீரிறைக்கும் இயந்திரம் வழங்கப்பட்டது. சன்னதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சன்னதியான் ஆசிரம சைவகலை பண்பாட்டு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், சன்னதியான் ஆசிரம தொண்டர்கள், ஆடியவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நேற்று 114 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நேற்று 114 மேலதிக வாக்குகளால் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டது. நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த மாதம் 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு 114 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்புக்கு ஆதரவாக 159 வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் எதிராக 45 வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தி முதலீட்டாளர்களை கவரவல்ல சமீட்சையை உருவாக்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தின் இறுதி நாளான இன்று உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். நாட்டில் 4 மாத காலப்பகுதிக்குள் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தியுள்ளோம். அதன் பிரதிபலனாக டிசம்பர் 21ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக நம்முடைய நாடு வங்குரோத்து அடைந்த நாடுகளின் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது. வங்குரோத்து நிலையிலிருந்து நம்முடைய நாடு விடுபட்டமை பொருளாதார உறுதிப்பாட்டுக்கான சிறந்த சமீட்சையாகும். அதேபோன்று நாடு வங்குரோத்து அடைந்திருந்த காலப்பகுதியில் நாட்டின் புதிய முதலீடுகளையோ அபிவிருத்தி திட்டங்களையோ முன்னெடுக்க முடியாத நிலை காணப்பட்டது. அதேபோன்று வெளிநாடுகளில் அரசு தலைவர்கள் நாட்டிற்கு வருகை தரவில்லை. ஆனால் எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் நாட்டுக்கான விஜயத்துடன் ஜம்பூர் மின் உற்பத்தி நிலைய பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இது நாட்டின் பொருளாதார உறுதிப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டான விடயமாகும். அதேபோன்று சேமலாண்டுவையில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிக்க உள்ளோம். மேலும் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை உருவாக்கி அதனூடாக 50 மெகாவாட் மின்சாரத்தை மின்கட்டமைப்பில் இணைக்க எதிர்பார்த்துள்ளோம். இவை அனைத்தும் பொருளாதார உறுதிப்பாட்டுக்கான சிறந்த சமீட்சையாகும். இதுவே உறுதிப்பாடாகும். இதனூடாகவே நாட்டிற்கு முதலீட்டாளர்களை கவர முடியுமாக அமையும்.
හරිද? රෝද ගිලිහුණු රථයකට හැරවුම් ගන්න බැහැ. ඉස්සෙල්ලා රෝද ටික සවි කරගන්න ඕන. හරිද? නිසා අපි ඉතාමත් සැලසුම් සහගත ලෙස.
யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணம் நேற்று கட்சிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணம் நேற்று அறிவிக்கப்பட்டது. வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணம் குறிப்பிடப்பட்ட யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் திணைக்களத்தினால் கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி அதிகார சபைகள் போட்டியிடுவதற்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தது. அதில் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களது 9 பிரதேச சபைகளுக்கான அல்ல உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. எம்மை பொறுத்தவரையில் ஒரே காரணத்துக்காகத்தான் இவை நிராகரிக்கப்பட்டதாக எமக்கு இப்பொழுது 9 பிரதேச சபைகளுக்கான கடிதங்களை தந்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் காரணங்கள் என்றவர்கள் போகிறார்கள். இளம் வேட்பாளராக பெயர் குறித்த நியமன பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வேட்பாளர்களின் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கப்படாமையால் ஆக குறைந்த இளம் வேட்பாளர்களின் பிரதிநிதித்துவம் நிச்சயப்படுத்த முடியாது இருப்பதனால் முழு பெயர் குறித்த நியமன பத்திரமும் நிராகரிக்கப்படுகிறது. இது 9 தேர்தல் உள்ளூராட்சி சபைக்கும் எங்களுக்கு ஒரே காரணம்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் சகல பிரதேச சபைகளுக்குமான தேவையான அளவுக்கான இளைஞர்களுக்கான அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எந்த ஆவணத்திலும் மூலப்பிரதியை ஒப்படைக்க சொல்லி கேட்கப்படவில்லை. இது நிராகரிக்கப்பட்டது தவறான, 100க்கு 100% தவறானது. திங்கட்கிழமை இது கொழும்பு சுப்ரீம் கோர்ட்டில் இது தொடர்பான வழக்கு தாக்கல் செய்யப்படும்.
யாழ் மாநகர சபைக்கு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற நேற்றைய தினம் சொல்லப்பட்ட காரணம் 2023ஆம் ஆண்டு 31ஆம் இலக்க உபபிரிவு 3 சட்ட ஏற்பாட்டின்படி, தேர்தல் சட்ட ஏற்பாட்டின்படி எங்களுடைய வேட்பு மனுவோடு இணைக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய உறுதி உரையிலே சத்தியப்பிரமாண ஆணையாளர் கையொப்பமிடவில்லை என்ற காரணத்தினால் அந்த உறுதி உரை நிராகரிக்கப்பட்டதன் அடிப்படையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதாக நேற்றைய தினம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உடுவில் பிரதேச சபைக்கான வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணமாக சொல்லப்பட்ட விடயம் இளம் வேட்பாளர்களினுடைய விடயத்தை உறுதிப்படுத்துகின்ற விதமாக சமர்ப்பிக்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் முறையாக உறுதிப்படுத்தப்படவில்லை, பிரதேச செயலாளரால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே 6 உறுப்பினர்கள் தேவைப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் 5 உறுப்பினர்களுடைய சான்றிதழ்களை சமர்ப்பித்திருக்கின்றோம் என்றும் ஒருவருடைய பிறப்பு சான்றிதழ் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் சொல்லி வலிகாமம் தெற்கு பிரதேச சபை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதே காரணங்களுக்காக பருத்தித்துறை பிரதேச சபையும் கரைச்சி பிரதேச சபைக்குமான எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. என்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் நிராகரிக்கப்படக்கூடாது என்று சொன்ன சட்டப்பிரிவின் கீழ் நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன். இது மிகப்பெரிய அநீதி. இதை நாங்கள் நிச்சயமாக மேல் நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ எங்கே என்றாலும் போவோம். நாங்கள் இதுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். நான் இன்றைய தினம் மன்றாட்டமாக ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறேன். தயவு செய்து எங்களை வழக்கு மட்டும் போக விடாதீர்கள், சட்டத்தை பார்த்து எங்களுக்கு நியாயத்தை தாருங்கள். இதை நான் வழக்குக்கு போக முதலே உங்களுடைய மேலதிகாரிகளோடு கலந்துரையாடி இது சட்டத்திலே சொல்லப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது, ஆகவே இதை நிராகரிக்க முடியாது என்று உங்களுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருந்தால் அதை செய்யுங்கள் என்கின்ற விடயத்தை நான் மன்றாட்டமாக வினயமாக கேட்டிருக்கிறேன். ஆகவே அவர்கள் கலந்துரையாடட்டும்.
சுயேட்சை குழுவாக மனு தாக்கல் செய்தது. நாங்கள் எங்களுக்கு தந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸின் படி எல்லாம் சீராக செய்து கொடுத்தாங்க. இப்போ அவை என்னென்னா இந்த இளைஞரை நிரூபிக்கிறதுக்கு அதற்கு பர்த் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் வேணும். ஆனால் எங்களுக்கு தந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரிஜினல் இல்லை.
6 மாத கால ஆட்சியில் அரசாங்கம் மக்களுக்கு எதிரையும் செய்யவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் கைப்பற்றும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தை அனைத்து வேட்பு மனுகளையும் நாங்கள் எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர 6 மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் 6 மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவும் இந்த இதுவரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை விட எதுவுமே நீங்கள் செய்யவில்லை, நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கொமிஷன், LLRC report, Udalagama கமிஷன்லே வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் இன்று சபையை விட்டு ஓடி செல்றார்.
அரசாங்கத்தால் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க முடியாது என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தால் நாட்டில் எந்த ஒரு அபிவிருத்தி பணிகளையும் முன்னெடுக்க முடியாது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகமவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
එතකොට මේ රට මෙතනින් ගොඩ ගන්න කතාවලට නම් බෑ.
அரசாங்கம் தேர்தல் காலத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றவில்லை. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதிக்கு பின்னர் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை மூன்றில் ஒரு பகுதியாக குறைப்பதாக தேர்தல் காலத்தில் கூறினார்கள். ஆயினும் மின்சாரத்தை எவ்வாறு சேமிப்பது என்பது குறித்து போதிய அறிவு அவர்களிடம் கிடையாது. எரிபொருள் விலையை குறைப்பதாக கூறினார்கள். ஆனால் அதற்கான எந்தவித ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அரிசி, சீனி, மா ஆகியவற்றுக்கு வரி விதிப்பதனூடாக 2000 கோடி ரூபாய் வருமானத்தை எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அவ்வாறாயின் அவற்றின் விலை குறைக்கப்படாது என்பதே அர்த்தமாகும். எவ்வாறெனினும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இவற்றுக்கான எதிர்ப்பை மக்கள் நிச்சயம் வெளிப்படுத்துவார்கள்.
එතකොට මේ රට මෙතනින් ගොඩ ගන්න කතාවලට නම් බෑ.
பொருளாதார அபிவிருத்திக்கு நிதி திட்டமிடல் அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்குக்கு மாகாண அபிவிருத்திக்கு ஒதுக்கப்படும் நிதி குறைவாக உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். திருக்கோவில் பிரதேசத்தில் கனியமணல் அகழ்வு இடம்பெற்றால் ஏற்படும் பாதிப்பு பற்றியும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
வடகிழக்கிலே கடந்த காலங்களிலே ஒதுக்கப்படுகின்ற நிதி மிக குறைவாக இருக்கின்றது. அதே போல் இந்த அரசாங்கத்தினாலும் நிதி ஒதுக்கப்பட்ட நிதி என்பது மிக குறைந்த அளவிலே தான் இருக்கின்றது. இங்கே பல போராட்ட காலங்களிலே, யுத்த காலங்களிலே மூடப்பட்ட பல தொழிற்சாலைகள் இன்றும் திறக்கப்படாமல் இருக்கின்றது. அந்த தொழிற்சாலைகளை திறந்து வடகிழக்கிலே இருக்கின்ற மக்களுக்கான அந்த தொழில் வாய்ப்பை வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது என்ற இந்த செய்தியையும் கூறிக்கொண்டு, கடந்த கால அரசினாலே பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதிலே திருக்கோவில் பிரதேசத்திலே கனிய மண் அகழ்வுக்கான ஒரு திட்டம் 2016-17 கொண்டு வரப்பட்டது. அதற்கு எதிராக மக்கள் பல போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். இதன் விளைவாக பல விளைவுகள் அந்த கனியமண் அகழ்கின்ற பொழுது எதிர்காலத்திலே அந்த பிரதேசத்திலே பாரிய விளைவுகளை அந்த மக்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. அதாவது அந்த பகுதியிலே இருக்கின்ற மண் திட்டுக்கள் அழிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு சுனாமி, ஒரு அனர்த்தம் ஏற்படும் என்றால் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி காலத்திலே மக்கள் பாதுகாக்கப்பட்டது அந்த சாண்டியூன்ஸ், அந்த மண் திட்டுக்களினால் தான். இல்லாவிட்டால் கூடுதலான லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்திருப்பார்கள். அந்த மண் திட்டுக்கள் அழிவடையக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த பகுதியிலே அந்த திருக்கோவில் பிரதேசத்திலே அந்த மண் அகழ்கின்ற, அந்த கனிய மண் அகழுகின்ற, இல்மனைட் எடுக்கின்ற அந்த பிரதேசத்திலே கிட்டத்தட்ட 15,000க்கு மேற்பட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அடுத்ததாக அதில் இருக்கின்ற கண்டல் தாவரங்கள் அழிவடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, காலத்துக்கு காலம் மீனினங்கள் அந்த இடத்திலே அந்த கோரல்ஸ் அதிலே மீனினங்கள் முட்டையிட்டு குஞ்சு பறிக்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கின்றது. இந்த மாறான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதனாலே பாரிய பாதிப்பு ஏற்படும். அதே போல அந்த பகுதியில் இருக்கின்ற தென்னை மரங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் இருக்கின்றன. இந்த மண் அகழ்வை மேற்கொள்ளுகின்ற பொழுது அதிலே இருக்கின்ற அந்த தென்னை மரங்கள் அழிவடைந்து போகின்ற சூழ்நிலை காணப்படும். பொத்துவிலிருந்து திருக்கோயில் வரையிலே இருக்கிற அந்த கோஸ்டல் பெல்ட் கரையோர பிரதேசங்களில் தான் சுற்றுலா பயணிகள் வந்து போகின்றார்கள். அது சுற்றுலாத்துறை அழிவடையக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து உமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.